ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mr.Crazyfer. நாம இன்னைக்கு திருமதி இல்லம் சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அந்த சேனலுக்கு மதிப்பெண்ணும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். திருமதி இல்லம் எப்படியாப்பட்ட சேனல்னா குக்கிங் டிப்ஸுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல். ஆனா இப்போ அவங்க அட்வைஸ், பிசினஸ், ப்ராடக்ட் ப்ரொமோஷன் ரொம்ப அதி புத்திசாலித்தனமான வீடியோக்கள் தான் நிறைய போடுறாங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றான்னு சொல்லுவாங்க பாருங்க, அத மாதிரி தான் மத்தவங்க லைஃபுக்கு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம அட்வைஸ் பண்றாங்க. அதே மாதிரி தேவையில்லாத ப்ரொமோஷன், தேவையில்லாத கிளீனிங் வீடியோஸ், தேவையில்லாத ஷாப்பிங் வீடியோஸ் என்று யாருக்கும் பயனில்லாத வீடியோக்கள் தான் இப்ப பதிவிடுறாங்க. அதே மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு ரியாலிட்டியை மிஞ்சிய வீடியோ தான் நிறைய பதிவிடுறாங்க. அதே மாதிரி தம்ப்நெயில்ல ஒரு போட்டோ போடுவாங்க. அந்த போட்டோ எப்படி இருக்குன்னா ஒரு Sympathy கிரியேட் பண்ணி இவங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்பது போல் யோசிக்க வச்சு ஒரு பில்டப் பண்ணுவாங்க. ஆனா அவங்க வீடியோக்குள்ள போய் பார்த்தாதான் அவங்க சொல்றதுக்கும் அந்த வீடியோவுக்கும் சம்பந்தமே இருக்காது என்பது நமக்கு புரியும். அதே மாதிரி அரைக்குறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுவாங்க பாருங்க. உலகத்திலேயே தாம் ரொம்ப அறிவாளி என்ற மாதிரி தான் பேசுவாங்க. மொத்தத்துல இந்த சேனல் பண்ணதே திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு அட்வைஸ் என்ற பேரை அலப்பற விட்டுக்கிட்டு இருக்கும் சேனல் தான் இந்த திருமதி இல்லம் சேனல். திருமதி இல்லம் சேனல் வீடியோக்கள்ல முதல்ல அவங்க ஒரு அனுதாபத்தை தேடுவாங்க. எப்படின்னா அவங்க பேசுறது செய்யறது எல்லாம் Sympathy கிரியேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதன் மூலமாக தன்னுடைய பெருமையையும் தன் குடும்பத்துல நடக்கும் நிகழ்வுகளையும் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை பற்றியும் பேசி நம்மள ஒரு மாதிரி நெகட்டிவிட்டிக்குள்ள தள்ளிடுவாங்க. இது எப்படின்னா உலகத்துக்காகவும் வீடியோக்காகவும் தான் எல்லாவற்றிலையும் பர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. 10 நிமிட வீடியோ பார்க்குற நமக்கு அவங்கள பத்தி நமக்கு எப்படி தெரியும்? இப்படிதான் வீடியோக்காக ஏதாவது பண்ண வேண்டும், பேச வேண்டும், செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்துக்காகவும் சோசியல் மீடியா பிரஷர், சக யூடியூபர்ஸோட காம்படிஷன் என்று என்ன பண்ணணும்னு தெரியாம தான் இவங்க வீடியோ பதிவிடுறாங்க.
Thirumathi Illam channel மாதிரி உள்ள யூடியூபர்ஸ் ஏன் தனது குடும்பத்தில் உள்ளவங்களெல்லாம் காட்டி வீடியோ பதிவிடுறாங்கன்னா, பார்க்குற நிறைய வியூவர்ஸ் சென்டிமெண்டலா கொஞ்சம் வீக். ஸோ அந்த வீக்னஸை பயன்படுத்தி ஒரு அனுதாபத்தை உருவாக்கணும் என்பதற்காக தான் இவங்க தனது குடும்பத்தில் உள்ளவங்களெல்லாம் காட்டுறாங்க. வீட்டில் உள்ள குழந்தைகளை காட்டி வீடியோ போடுவதும் ஒரு டெக்னிக் தான். அதே மாதிரி நமக்கு சம்பந்தமே இல்லாத அவங்க குடும்ப நிகழ்வுகளை நமக்கு வீடியோவா பதிவிடுவாங்க. அதே மாதிரி அவங்க வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, நகை வாங்குறது, ஷாப்பிங் பண்றது என்று அவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையையும் நம்ம மேல திணிப்பாங்க. இப்படி பண்றதுனால நம்முடைய இயலாமையும் கேள்விக்குறியாக்கிடுவாங்க. இந்த திருமதி இல்லம் சேனலும் அதான் பண்றாங்க. தன்னுடைய குழந்தையை காட்டி வீடியோ பதிவிடுவாங்க, உடல்நலம் சரியில்லாதவங்களை காட்டி வீடியோ பதிவிடுவாங்க, வயதானவர்களை காட்டி வீடியோ பதிவிடுறாங்க, ஹாஸ்பிட்டல் போறது, அழுவுறது என்று தன்னுடைய பர்சனல் லைஃபை எல்லாம் வீடியோவா பதிவிடுறாங்க. அதனாலதான் இப்ப குடும்பத்தை காட்டி வீடியோ பதிவிடுவது அது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அதனால நிறைய வியூஸ் வருது, பணம் வருது என்பதற்காக தான் இப்படி தனது குடும்பத்தை எக்ஸ்போஸ் பண்றாங்க. திருமதி இல்லம் சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க் திருமதி இல்லம் சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, Sympathy கிரியேட் பண்ற மாதிரி போட்டோ போட்டு வீடியோ போடாதீங்க. சம்பந்தம் இல்லாத டைட்டில் வச்சு வீடியோ போடாதீங்க. ஏன்னா நீங்க டைட்டில் போடுறது வேற, வீடியோல காட்டுறது வேற. அதே மாதிரி தயவு செய்து அட்வைஸ் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா அட்வைஸ் பண்ற அளவுக்கு உங்களிடம் ஸ்டஃப் இல்ல, வயது முதிர்ச்சியும் இல்ல. போற போக்குல ஏதோ அள்ளி தெளிக்கிற மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் அட்வைஸ் என்ற பெயர்ல பேசுறீங்க. முக்கியமா கை குழந்தைகளை காட்டி வீடியோ பதிவிடாதீங்க. கண்ட கண்ட பொருட்களை ப்ரமோட் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைபர்ஸை உங்களோட பிசினஸ்க்காக பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி உங்க வீட்டுல உள்ளவங்களை காட்டி காட்டி அனுதாபம் தேடாதீங்க. ஷாப்பிங் பண்றது, கிளீனிங் பண்றது என்ற பெயர்ல போர் அடிக்காதீங்க. உங்களுக்கு மட்டுமே பயன்படுற மாதிரி ரொம்ப செல்ஃபிஷா வீடியோ பதிவிடாதீங்க. அடுத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி வீடியோ பதிவிட முயற்சி பண்ணுங்க. இதுதான் திருமதி இல்லம் சேனலுக்கு என்னுடைய சஜஷன். பார்க்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்கெல்லாம் நம்முடைய வீக்னஸை பயன்படுத்தி வீடியோவை பதிவிடுறாங்க. இவங்கள மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்றதெல்லாம் எல்லாத்தையும் நம்பாதீங்க. அவர்களுடைய தேவைக்காக தான் இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் பதிவிடுறாங்க.
நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. எனவே நாம தான் கொஞ்சம் விழிப்பா இருக்க வேண்டும். இவங்கெல்லாம் நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களா என்பதை புரிஞ்சுக்குங்க. இவங்கெல்லாம் வீடியோக்காக தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவாங்க. அதனால இது மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. எனவே விழிப்பா இருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற வீடியோக்களை வெளியிடும் யூடியூபர்களிருந்து நம்ம விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்கு.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி, பொல்லாத பூமி.